என் செல்ல குழந்தையே, இந்த வராகி உனக்காக கொண்டு வந்த மலரை நீ தொட்டு விட்டாயல்லவா? என் தங்கமே, உன் தாயானவள் உன் கைகளில் சர்வ நிச்சயமாக இன்று இரவுக்குள் உனக்கான ஒன்றை ஒப்படைக்க காத்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தை, நீ தருவது எதுவாக இருந்தாலும் அம்மா நான் வாழ்க்கையில் சந்தோஷத்தை அடையக்கூடிய ஒரு விஷயத்தை மட்டும் கொடுத்துவிடு தாயே என்று என் பிள்ளை என்னிடத்தில் கேட்கின்றாயல்லவா? என் தங்கமே, நிச்சயமாக நீ கேட்டதை நான் உன் கைகளில் கொடுக்கின்றேன். நீ என்னிடம் வைத்த வேண்டுதலை உன்னுடைய வாழ்க்கையாக உன் கைகளில் நான் ஒப்படைக்கின்றேன். என் பிள்ளை மனமுருகி என்னிடத்தில் ஒவ்வொரு முறை வேண்டி நிற்கும் பொழுதெல்லாம் உன் தாயானவள் கற்சிலையாக நின்று பார்த்து கொண்டிருக்கின்றாளோ என்று நீ நினைத்து விடாதே. அம்மா எப்பொழுது என் குழந்தைக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அப்பொழுது உன்னுடைய வேண்டுதலை உன் கைகளில் நான் சர்வ நிச்சயமாக கொடுத்து விடுவேன் என்பதை மறக்காதே. நான் இன்று தரப்போவது உனக்கான சந்தோஷத்தை, உனக்கான நிம்மதியை, என் குழந்தை என்னிடம் கேட்ட ஒரு அன்பான உறவை. என் தங்கமே, நீ என்னாலுமே மனதிற்குள் ஏங்கி தவிக்கின்ற ஒரு விஷயம் இதுதானே. வாழ்க்கையில் நிரந்தரமான ஒரு உறவு வேண்டும் தாயே. இந்த உறவு மட்டும் என்னோடு இருந்தால் இந்த வாழ்க்கை முழுவதும் நான் சந்தோஷமாக இருப்பேன் என்றுதானே என் குழந்தை மனமுருகி என் முன்னால் வேண்டி நின்று கொண்டிருக்கின்றாய். அது மட்டுமல்லாமல் உன்னோடு இருக்கின்ற உறவு கூட சில சமயங்களில் உன்னை புரிந்து கொள்ளாமல் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நினைத்தும் என் குழந்தை நீ மனம் வேதனை அடைந்து கொண்டிருக்கின்றாய். உன்னை புரிந்து கொண்டால் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும் என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய். நிச்சயமாக நல்ல புரிதல் கொண்ட வாழ்க்கையை உன் அம்மா உனக்கு நான் உருவாக்கி கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே. காலம் முழுவதும் இந்த வாழ்க்கை இப்படியே இருந்து விடுமோ, இப்படியே சென்று விடுமோ என்று நினைத்தது எல்லாம் போக இனிமேல் எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதாகவே நடக்கப் போகின்றது. நீ எதையெல்லாம் என் முன்னால் வேண்டி நின்று அம்மா என்று உருகினாயோ, என்னை நீ அழைத்த பொழுதே அதை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நான் என்றோ முடிவெடுத்து விட்டேன். என் குழந்தைக்கு கிடைப்பதில்தான் தாமதங்களாகி இருக்கின்றதை தவிர ஒருபோதும் எதுவுமே உனக்கு கிடைக்காமல் போகாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என்னுடைய பிள்ளையின் மனதில் இருக்கின்ற சில எண்ணங்கள் சில நாட்களில் உன்னுடைய வாழ்க்கையாக மாறுவதோடு மட்டுமல்லாமல் இவையெல்லாம் உனக்கு நல்லதொரு முன்னேற்றத்தை உன் வாழ்க்கையில் கொடுக்கத்தான் போகின்றது.
என் குழந்தை மனதில் எத்தனை எத்தனை கஷ்டங்கள் இருக்கின்றது என்பதனை ஒரு அம்மாவாக நான் நிச்சயமாக நன்கு அறிவேன். உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற அத்தனை மனக்கசப்புகளுக்கும் காரணமானவர்கள் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் இல்லை என்பதை முதலில் நீ புரிந்து கொள். என் தங்கமே, சிலரது நிம்மதியான வாழ்க்கை இல்லாமல் போவதற்கு காரணமாக இருக்கின்றவர்கள் நிச்சயமாக மற்றவர்களின் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சில கசப்பான அனுபவங்கள் தான். எல்லோருமே இங்கு யாரை பற்றியும் சிந்திப்பது கிடையாது. அவர்கள் வாழ்க்கை என்ன உண்டு, அவர்கள் வாழ்க்கையில் எப்படி முன்னேறுவது என்பதை பற்றி மட்டும்தான் சிந்திக்கின்றார்கள். ஆனால் இன்னும் சிலர் என்ன செய்கின்றார்கள் தெரியுமா? அடுத்தவர் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, அடுத்தவர்கள் வாழ்க்கையில் முன்னேறி விடுவார்களோ, அவர்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் அவர்கள் அடைந்து விடுவார்களோ என்று மற்றவர்களை பற்றி மட்டும்தான் சிந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பேற்பட்டவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற அனைத்து கெட்ட விஷயங்களையும் அறியாமல் பின்னால் மிகுந்த வேதனையை அனுபவிப்பார்கள். என் தங்கமே, அதனால் தேவையில்லாதவர்களினுடைய செயல்களுக்கெல்லாம் ஒரு நாளும் என் குழந்தை நீ செவி சாய்த்து உன்னுடைய மனதை நீ வேதனைப்படுத்தி கொள்ளாதே. எல்லோருக்குமே அதன் அதன் பலன்கள் நிச்சயமாக உண்டு என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற ஏக்கம் உனக்கான வாழ்க்கை உன் கைகளில் முழுமையாக கிடைத்து விட்டால் போதும் என்பது மட்டும்தானே. அதை நான் உனக்கு நிச்சயமாக தருகின்றேன். உன்னுடைய ஏக்கத்தை நான் போக்கிக் கொடுக்கின்றேன். அதற்கு இன்றுதான் கடைசி இரவு என்று கூட நீ நினைத்துக்கொள். உனக்கு என்ன வேண்டும் என்று நீ கேட்காமலேயே நான் அறிந்து கொண்டாலும் சில நேரங்களில் நீ வாய் விட்டு சொல்லும் பொழுது உன் மனதில் இருக்கின்ற பாரங்கள் குறையும் அல்லவா? அதனால் தான் அம்மா நீ கேட்கும் வரை நான் பொறுமையாக காத்து கொண்டிருக்கின்றேன். நீ உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை முழுமையாக சொல்லும் வரை அம்மா அதனை தெளிவாக கேட்டு நின்று கொண்டிருக்கின்றேன். ஒரு நாளும் நீ உன்னுடைய மனதில் கொண்ட தேவையில்லாத எண்ணங்களை எல்லாம் முதலில் நீக்கிவிடாமல் என் முன்னால் நின்று அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்கும் பொழுது அந்த தேவையில்லாத எண்ணங்கள் தான் முதலில் வந்து நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளைக்குரிய அத்தனை விஷயங்களும் இனி என்னுடைய பார்வையில் நன்றாகவே நிறைவேறப் போகின்றது. அம்மா உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒவ்வொரு நாளும் நான் உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, யாரெல்லாம் என்னவெல்லாம் செய்கின்றார்கள் என்பதை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். அம்மா எதையும் கணிக்காமல் விட்டு விட்டாளோ, எதையும் அறியாமல் இருந்து விட்டாளோ என்று என் பிள்ளை ஒருபோதும் நினைக்க கூடாது. நீ வணங்குவது வராகி என்பதனை மறந்து விடாதே.
வராகியினுடைய எண்ணங்கள் முழுவதும் என்னுடைய குழந்தையைத்தான் சுற்றி இருக்கின்றது. எந்த ஒரு பிள்ளை நேர்மையாகவும் உண்மையான அன்பையும் கொண்டு எந்த ஒரு வாழ்க்கையில் எந்த விஷயங்கள் வேண்டும் என்று உண்மையான அன்போடு கேட்கின்றாயோ அந்த விஷயங்கள் எல்லாம் உடனடியாக உன் வாழ்க்கையில் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நான் நினைத்தால் அதை செய்து முடிக்க ஒரு நொடியாகுமா? அப்படியாயும் ஏன் செய்து கொடுக்காமல் இருக்கிறேன் என்று ஒரு நொடி நீ சிந்தித்து பார்த்தால் அதற்கான காரணம் என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். காலத்தின் கட்டாயம் சில விஷயங்களை நீ புரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாகின்றது. புரிந்து கொள்ள முடியாமல் தான் வாழ்க்கையில் இத்தனை கஷ்டங்கள் வரும் பொழுது அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றாய். எல்லாவற்றையும் அறிந்து எல்லாவற்றையும் ஆராய்ந்து பார்த்து எந்த ஒரு பிரச்சனையிலும் இருந்து மீண்டு வரக்கூடிய திறமையை கொண்டிருந்தால் மட்டும்தானே இந்த வாழ்க்கையை உன்னால் வென்று காட்ட முடியும். அதனால் முதலில் அந்த விஷயத்தை நீ இப்பொழுது கற்கத் தொடங்கி இருக்கின்றாய் என்பதை நினைத்து சந்தோஷப்பட்டுக்கொள். யாருடைய வாழ்க்கையிலும் எந்த ஒரு கெட்ட விஷயங்களையும் அம்மா நடத்தி காட்ட வேண்டும் என்று நினைக்க மாட்டேன். நான் முதலில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கிறேன் என்றால் அதிலிருந்து நீ கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் உனக்கானது நிறைய இருக்கின்றது என்பதனை உணர்த்துவதற்காகத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு நோக்கத்திற்காக மட்டும்தான். என்னுடைய நோக்கத்தை சரியாக புரிந்து கொண்ட குழந்தைகள் கஷ்டங்கள் வரும் பொழுது துவண்டு விழாமல் அதிலிருந்து மீண்டெழுந்து விடுவார்கள். யார் கஷ்டம் வரும் பொழுது தெய்வத்தின் மீது குறை சுமத்தி தப்பித்து கொள்ள நினைக்கின்றார்களோ, அந்த பிரச்சனையில் இருந்து வெளியே வர முயற்சி செய்கின்றார்களோ, அவர்கள் மேலும் மேலும் வாழ்க்கையில் கஷ்டங்களை அனுபவிக்கும் பொழுது அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் தவிக்கத்தான் செய்வார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, இனிமேலாவது வந்த சோதனைகள் எல்லாம் தெய்வம் கொடுத்தது. நமக்கு ஏற்படுகின்ற கஷ்டங்களில் இருந்து நம்மை தெய்வம் காப்பாற்றும் என்பதை மட்டும் நீ முழு மனதார நம்பிவிட்டால் போதும். இது ஒன்றே உன்னை வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு உயர்த்தும் என்பதனை என் பிள்ளை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். வாழ்க்கை உனக்கு கொடுத்த அனுபவம் ஏராளம். வாழ்க்கை உன்னை விட்டு பிரித்து சென்ற உறவு கொடுத்த கனவுகள் உனக்கு ஏராளம். மீண்டும் இந்த வாழ்க்கை எத்தனை சந்தோஷமாக இருக்கப் போகிறது என்று நீ கண்ட கனவுகள் எல்லாமே நிஜமாக போகின்றது. எல்லாம் நிறைவேறும் நேரத்தில்தான் உன் அம்மா என் வாக்கினையும் நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய் என்பதை மறந்து விடாதே. வராகி எப்பொழுதுமே தன்னுடைய பிள்ளைகளின் சந்தோஷத்தை முழுமையாக காண விரும்புபவள் நான். இப்பொழுதும் அதைத்தான் விரும்பி உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றேன். இனிமேலும் கஷ்டம்தான் வருமோ என்று நினைத்து மனவேதனையில் நீ இருந்துவிடக் கூடாதல்லவா? நான் உன் கைகளில் ஒப்படைக்கப் போகிறேன் என்பதனை உன்னிடம் முன்கூட்டியே சொல்லிவிட்டால் நிச்சயமாக அதை நினைத்து அந்த சந்தோஷத்தை நீ இப்பொழுதிலிருந்தே அனுபவிக்க தொடங்கி விடுவாயல்லவா? அதனால் தான் அம்மா உனக்கு அதனை முன்கூட்டியே சொல்லி இருக்கின்றேன். இனிமேலும் என் குழந்தை வேதனைகளை சுமக்காமல் வாழ்க்கை சந்தோஷத்தை கொடுக்கும் என்ற நம்பிக்கையோடு இருந்தால் போதும், எல்லாமே உன் வசமாகும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.